உலகத்தில் 2 வருஷம் கழிச்சு கட்சிக்கு நான் ஆரம்பிக்க போகிறேன், தேர்தல் நிற்க போகிறேன்னு இப்போ கட்சி பேரை சொன்ன ஒரே கோமாளி விஜயா தான் இருக்க முடியும். மக்களோடு மக்களாக போராடினவன் தான் தலைவனே தவிர, நீங்கள் 2 வருஷம் கழிச்சு அரசியலுக்கு வர்றது வரைக்கும் நிறைய வேலை இருக்குங்கிறவன் தலைவன் அல்ல. தலைவன் எப்போ உருவாகிறான்? போராட்ட காலத்தில் தான் உருவாகிறான், யுத்த காலத்தில் தான் தலைவன் உருவாகிறான். தளபதிங்கிறவன் என்ன? படை நடத்தி செல்லுகிறவன், படம் எடுக்கிறவன் தளபதி கிடையாது.
இவர் இப்போதான் ஃபர்ஸ்ட் வராரு, அதனால நிறைய ஆரம்ப கட்ட பணிகள்லாம் இருக்கும், நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த பேசிஸ்ல ஏன் இதை பார்க்க?
இல்லை, ஆரம்ப கட்ட பணிகளே மக்கள்கிட்ட தான் இருக்கு. விஜய்கிட்டே புஸ்ஸி ஆனந்துகிட்டே இல்லை. இந்த தேர்தல் என்ன தானே அனுபவம் கிடைக்கும். இந்த தேர்தல் என்ன தானே மக்கள்கிட்ட சின்னம் தெரியும், விஜய் தெரியும், புஸ்ஸி ஆனந்த் தெரியும், அந்த வேட்பாளரை தெரியும், அவன் மக்களுக்காக வேலை செஞ்சவனா வேலை செய்யாதவங்கிறதெல்லாம் எப்போ தெரியும்? இல்லை, இவரை பொறுத்த வரைக்கும் இவர் தன்னுடைய திரைப்படத்துறையை தக்க வைத்துக் கொள்வதற்கு, படத்தை வெற்றி படமாக மாற்றுவதற்கு, அரசியல்வாதிகளை அச்சுறுத்துவதற்கு, திமுகவை விரட்டுவதற்கு, அதிமுகவை மிரட்டுவதற்கு, பிஜேபியிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக தான் இந்த அறிக்கை. கண்டிப்பாக கட்சி ஆரம்பிக்கவே மாட்டார். 26ல 31க்கு போயிடுவார்.
இப்படிதான் இதுக்கு முன்னாடியே அதெல்லாம் கட்சியெலாம் ஆரம்பிக்க மாட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கட்சி பேரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ சின்னம், கொள்கைகள் இதெல்லாம் வந்து எப்போ வெளியிட போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே அவர் வரமாட்டார் வரமாட்டார்னு சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இல்லைங்க, கட்சி எலெக்ஷன் நிற்கிறது தாங்க கட்சி. கட்சி அறிவிச்சுட்டு வீட்டை மூட்டை கட்டி வச்சுக்கிறதுக்கா பேர கட்சி.
இங்கே பெரிய பெரிய கட்சிகளே தங்களுடைய தேர்தலுக்கான பணிகளை ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே ஆரம்பிக்கிறாங்களே. பெரிய பெரிய கட்சிகளே ஆரம்பிக்கும் போது இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிற விஜய் ஏன் இதை பண்ணக்கூடாது?
50 லட்சம் பேர் நேரடியாக டாஸ்மார்க்கில் நடக்கிறான். கல்வியே இல்லை, கல்வி பூரா மத்திய பட்டியலுக்கு போயிருக்கு, நீட்டு படிக்கவே முடியல, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. 2 வருஷம் நான் ஓய்வு எடுக்கிறேன்னா, 2 வருஷம் அனலிஸ்ட் என்னையா பண்ண போற? இவ்வளோ காலம் பண்ணாத இனிமேல் பண்ண போற? 49 வருஷமா உனக்கு தெரியாத அரசியல் நீ 51 வயசுல தெரிய போகுது. யாரை ஏமாற்றுற, நீ மோசடி பண்ற.
iதமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு pandian அவர்கள். அவரிடம் தற்போதைய அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
சார், ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வு, பேசுபொருளாக இருக்கிற நிகழ்வு. நடிகர் விஜய் வந்து தன்னுடைய கட்சி பெயரை அறிவிச்சிருக்கிறார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிறது அதனுடைய பேராக இருக்குது. ஸோ அந்த பேர்லேருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். அவருடைய அரசியல் பிரவேசம் பற்றின உங்களுடைய பார்வை.
இல்லை, இந்த அரசியல் பிரவேசம் என்பது 2026க்கு தான், 24க்கு அரசியல் இல்லை. அரசியல் என்பது சமூக பிரச்சனை தினம் தினம் நிகழ்ந்து கொண்டிருப்பது தான் சமூக பிரச்சனை. நான் மதவாதமும் எதிர்க்க போகிறேன், திராவிட இயக்கத்தையும் எதிர்க்க போகிறேன். எப்போ? 2026. அதுவரை மக்கள் பொறுத்து கொள்ளுங்கள். இது ஒரு அரசியல் தேர்ந்த அரசியல்வாதியினுடைய கருத்தாக இருக்க முடியாது. மக்கள் பாதிக்கப்பட்ட உடனே களத்துக்கு போகிற வந்து அரசியல்வாதி. நீங்கள் ஜனதாதளம் ஒரு கட்சி இருந்தது. இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் தெரிய வாய்ப்பு இல்லை. எப்போன்னு கேட்டால் நீங்கள் 77ல் ஜனதாதளம்னு ஒரு கட்சி இருந்தது. இந்திரா காந்தியினுடைய அரசியல் வாழ்க்கையை நீங்கள் மூட்டை முடிச்சுகளோடு விரட்டியவர்கள் அவர்கள் பூரா. ராஜநாராயணன், மதுலிமாயி, ஜார்ஜ் பெர்னாண்டஸ், ஜெயபிரகாஷ் நாராயணன் எல்லாம். இவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய அறிவுஜீவிகள். சந்திரசேகர், இப்படி இப்போ பல பேர் இருந்தாங்க. நீங்கள் ராஜநாராயண வந்து ஒரு பெரிய தொழிற்சங்க தலைவர். ரயிலில் போயிட்டே இருப்பார் ஊருக்கு. வழியில் போராட்டம்னு அங்கேயே இறங்கிடுவார். அங்கேயே இறங்கி அங்கேயே உண்ணாவிரதம், அங்கேயே சாகும் வரை உண்ணாவிரதம். எங்கே அவர் போக வேண்டிய ஊர் எங்கே? நீங்கள் ஒரு 500 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கும், 300 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கும். ஒரு வேலைக்காக போவார். ஆனால் அங்கேயே இறங்கி ஆர்ப்பாட்டம், அந்த வெற்றி பெறுகிற வரை அந்த மக்களோடு மக்களாக இருந்து போராடி வெற்றி கிடைத்த பிறகு அங்கிருந்து அடுத்த ஊருக்கு போவார். இதுதான் அரசியல்.
இல்லை, அத்தகைய வகையில் வந்து மக்களோடு மக்களாக நிற்கிற அந்த ஒரு பக்குவமோ இல்லை செயல்பாடுகளோ விஜய் கிட்ட இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், 26 தேர்தலுக்கு வரைக்கும் இப்போ அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, என்ன இருந்தாலும் பல்வேறு கட்ட பணிகள்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறவருக்கு ஒரு 2 வருஷம் ஒர்க் இருக்கலாம். ஸோ அந்த பேசிஸில் கூட பண்ணியிருக்கலாம் இல்லைங்களா?
தமிழ் மாநில காங்கிரஸ். நீங்கள் மூப்பனார் காங்கிரஸ் கட்சியில் ஒரு பாரம்பரியமான நபர். நீங்கள் 96 நரசிம்மராவ் கூட்டணி, அதிமுக கூட்டணி, ஏர்போர்ட்டில் வர்றாரு. ஏர்போர்ட்டில் இறங்குற போது சத்தியமூர்த்தி பவனில் நரசிம்மராவ் கட் அவுட்டு எரிஞ்சிட்டு இருக்குது. கட்சி காங்கிரஸ் தொண்டை தீயை வச்சு எரிச்சிட்டு இருக்கான். அதிர்ச்சியாகி என்ன நடக்குதுன்னு கேட்குறாரு. அதிமுகவோடு காங்கிரஸ் கூட்டணி வைத்ததை காங்கிரஸ் தொண்டை ஏற்றுக்கொள்ளவில்லை சொன்ன உடனே உடனே முடிவை மாத்துறாரு. திருப்பி உடனே டெல்லி போறார். டெல்லி போய் உருவாக்கப்பட்டதான் எப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிடிக்குது. எவ்வளோ நாள்ல? தேர்தல் கூட்டணி அறிவித்த பிறகு அதை ஏற்றுக்கொள்ளாத தொண்டர்கள் காங்கிரஸ் விட்டு வெளியே வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்னு அமைக்க தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முந்தி உருவாக்கப்பட்டு 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்று மத்திய ஆட்சிக்கு போனதான் தமிழ் மாநில காங்கிரஸ்.
இல்லை, ஆனால் அவங்க முன்னாடியே அரசியல் அனுபவம் உள்ளவர்கள். இவர் இப்போ தான் ஃபஸ்ட்டு வராரு, அதனால நிறைய ஆரம்ப கட்ட பணிகள்லாம் இருக்கும், நிறைய ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த பேசிஸில் ஏன் இதை பார்க்க?
இல்லை, ஆரம்ப கட்ட பணிகளே மக்கள்கிட்ட தான் இருக்குது. விஜய்கிட்டே புஸ்ஸி ஆனந்துக்கிட்டே இல்லை. ஆரம்ப கட்ட பணிகள் யார்கிட்ட இருக்குது? மக்கள்கிட்ட தான் இருக்குது. இந்த தேர்தல் என்ன தானே அனுபவம் கிடைக்கும், இந்த தேர்தல் என்ன தானே வேட்பாளர் கிடைப்பான், இந்த தேர்தல் என்ன தானே மக்கள்கிட்ட போய் சேர முடியும், இந்த தேர்தல் என்ன தானே மக்கள்கிட்ட சின்னம் தெரியும், விஜய் தெரியும், புஸ்ஸி ஆனந்த் தெரியும், அந்த வேட்பாளர் தெரியும், அவன் மக்களுக்காக வேலை செஞ்சவனா வேலை செய்யாதவங்கிறதெல்லாம் எப்போ தெரியும்? தேர்தலுக்கு தாங்க மக்கள் அரசியல் பண்ணுவான். தேர்தல் முடிஞ்சுன்னா வீட்டுக்கு போயிடுவான். இந்த இதில் தான் அதிமுக களத்தில் இருப்பான், திமுக இருப்பான், மதிமுக இருப்பான், சிறுத்தை இருப்பான், சிங்கம், புலி, எல்லா கட்சியும் இருப்பான். இதில் தேர்தல் வேலை செஞ்சால் தான் தொண்டனுக்கு அனுபவம் கிடைக்கும் இல்லையா? தேர்தல் முடிஞ்சவர் என்ன வேலை செய்ய போகிறான்? இது ஒரு சரியான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்த தவறுகிறார் என்று சொன்னால் அவருக்கு அரசியலே தெரியாது, அவர் அரசியலுக்கே லாய்க்கு இல்லை. நீங்கள் 26 கட்சி ஆரம்பிக்கும் போது இப்போ பேர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இதுதான் சினிமாத்தனம், இதுதான் போலித்தனம், இதுதான் நீங்கள் நடிப்பு, உண்மை அல்ல. நீங்கள் இந்த தேர்தலில் மக்களுக்கு பிரச்சனை இருக்குது. மதவாதத்தை எதிர்க்கணும்னு சொல்கிறாரு. மதவாதத்தை தேர்தலாம் எதிர்க்கணும். மதவாதம் இப்போ தாங்க இப்போ படம் எடுத்து நிற்கிது. சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, முஸ்லீமுக்கு பாதுகாப்பு இல்லை, கிறிஸ்தவனுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ இந்த மக்கள்கிட்ட இப்போ நிற்காம நான் 2 வருஷம் கழிச்சு 2 படம் இருக்குது, 500 கோடி ரூபா வாங்கி எல்லாம் இடங்கடம் வாங்கி போட்டுட்டு அதில் லண்டனில் கொண்டு போய் மனைவி மக்களெல்லாம் செட்டில் பண்ணிவிட்டு என் மாமனார்கிட்ட மீதி பணத்தெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிற நேரம் இல்லை நான் வர்றேன். இதுதான், இது அரசியல் அல்ல. இது
இல்லை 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 அப்படிப்பட்ட பார்வையை சொல்பவர்களுக்கு தான் எதுவும் சொல்கிறாரு. இப்போ அரசியல்ன்றது இன்னும் மாற்று தொழில் கிடையாது, அது ஒரு சேவை. இப்போ நான் வருவதற்கு காரணம் அப்படிங்கிறதும் வந்து அந்த பேசிஸ்லேயே அடங்குது. இப்போ 2 வருஷம் இப்போ ஒரு என்னன்னா இருக்க நீங்கள் சொன்னது போல தான் கையில் நான் முன்னாடியே வாக்கு கொடுத்துட்டு ஒரு பணம் நடிக்கிறோன்னு, ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சினிமாவிலேருந்து ஓய்வு அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது. முழு முழு நேர அரசியலில் ஈடுபட போகிறேன் அப்படிங்கிறாரு. இப்போ அதற்கு நான் அதை தான் சொன்னேன் முன்னாடியே, சில ஆரம்ப கட்ட பணிகள்லாம் முடிச்சுக்கிட்டு இங்கே வரணுங்கிறது. அப்போ தான் முழுமையாக கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். நீங்கள் சொன்னீங்க மக்களோடு மக்களாக இருக்கணும், களத்தில் இறங்கி வேலை செய்யணும். அப்போ வேற எந்த பணிகளும் இருந்துடக்கூடாதுல்ல. அப்போ அந்த கோணத்தில் இவர் பண்ணுறது சரிதானே?
இல்லை, மிக மிக தவறு. எம்ஜிஆர் இப்படியெல்லாம் பண்ணலையே. சினிமாவில் நடிச்சிட்டு இருக்கும்போது அரசியலுக்கு வந்தார். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் இருக்கிற பொழுது சினிமா தான் அரசியல். பரங்கிமலையில் எலெக்ஷன் நிற்கிற போது நீ சினிமா நடிக, எம்ஜிஆருடைய படத்தில் திமுகவுடைய கொடி வரும், படமெல்லாம் முடிச்சுட்டு அந்த அரசியலுக்கு வரல. திரைப்படம் என்பது நீங்கள் எது அரசியலாக இருந்தது. திமுக கொடி இல்லாத எம்ஜிஆர் படமே இருக்காது. திமுக கொள்கை பாட்டு இல்லாத படமே இருக்காது. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, இது கொள்கை பாட்டு. படமெல்லாம் முடித்து ஃபைனான்ஸை செட்டில் பண்ணிவிட்டு வீட்டு பொண்டாட்டி பிள்ளைகள் வீடு வாங்கி இடம் வாங்கி கொடுத்துட்டு வேறு பொழுதே இல்லை, படமும் ஓடலை, அரசியலுக்கு வரணும்னு வரல எம்ஜிஆர். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆனானா இது மாதிரி 12 பேர் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. சரத்குமார், டி ராஜேந்தர், பாக்யராஜ், இப்படி பல பேர் கட்சி ஆரம்பித்து காணாமல் போயிட்டாங்க. ஆனால் விஜயை பொறுத்தவரை மக்களை ஏமாற்றுகிறார். நீங்கள் 2 வருஷத்துக்கு வர்றதுக்கு முந்தி இப்போ கட்சி பேரை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. அடுத்த படம் ஓடணும், அடுத்த படம் பொறுமை போடணும். அதுதான் உலகத்தில் 2 வருஷம் கழித்து கட்சிக்கு நான் ஆரம்பிக்க போகிறேன், தேர்தல் நிற்க போகிறேன்னு இப்போ கட்சி பேரை சொன்ன ஒரே கோமாளி விஜயா தான் இருக்க முடியும். மக்கள் கண்டிப்பாக விஜயை 12 பேர் கட்சி ஆரம்பித்து காணாமல் போயிட்டாங்க. இவர் 13வது நபர். அரசியல் என்பது மக்களுடைய வியர்வையை, மக்களுடைய உச்சி வெயில தெரிந்து கொண்டவன் தான் தலைவன். எல்லா தலைவனும் அப்படி தான் இருந்திருக்கான். மக்களோடு மக்களாக போராடினவன் தான் தலைவனே தவிர, நீங்கள் 2 வருஷம் கழிச்சு அரசியலுக்கு வர்ற வரைக்கும் நிறைய வேலை இருக்குங்கிறவன் தலைவன் அல்ல. தலைவன் எப்போ உருவாகிறான்? போராட்ட காலத்தில் தான் உருவாகிறான், யுத்த காலத்தில் தான் தலைவன் உருவாகிறான். தளபதிங்கிறவன் என்ன? படை நடத்தி செல்லுகிறவன், படம் எடுக்கிறவன் தளபதி கிடையாது. படை நடத்துகிறவன், ரத்தம் சிந்துறவன், எதிரியை துவாம்சம் பண்ணுறவன் தான் தளபதி.
இல்லை, இப்போ அவர் சொல்கிறது படி பார்க்கும்போது இப்போ 26ல் வரதை பிளான் பண்ணி வராங்க அப்படின்ற போது அவர் சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும், இப்போ ஊழலுக்கு எதிராகவும் சாதி மத பேத பிரிவினை இதற்கு எதிராகவும் இருக்கிற ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும், சமத்துவமான சமுதாயத்தை உருவாக்கணுன்றது அந்த அறிக்கையில் சொல்லப்பட்ட பாயிண்ட் மூலமாக தெரிய வருது. அத்தகைய மாற்றத்தை அவர் ஏற்படுத்திடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கிறதா, இல்லை அரசியல் கோணத்தில் பார்க்கும்போது ஜஸ்ட் வாக்குகளை பிரிப்பதற்காக இப்போ வர்றாரு அப்படின்னு எதிர்பார்க்கிறதா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இவரை பொறுத்த வரைக்கும் இவர் தன்னுடைய திரைப்படத்துறையை தக்க வைத்துக் கொள்வதற்கு, படத்தை வெற்றி படமாக மாற்றுவதற்கு, அரசியல்வாதிகளை அச்சுறுத்துவதற்கு, திமுகவை விரட்டுவதற்கு, அதிமுகவை மிரட்டுவதற்கு, பிஜேபியிடமிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக தான் இந்த அறிக்கை. கண்டிப்பாக கட்சி ஆரம்பிக்கவே மாட்டார். 26ல் 31க்கு போயிடுவார், 31ல் 36க்கு போயிடுவார். ரஜினி ஆரம்பிச்சார்ல 50 வருஷமா.
இல்லை சார், இப்படி தான் இதுக்கு முன்னாடியே அதெல்லாம் கட்சியெலாம் ஆரம்பிக்க மாட்டாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கட்சி பேரே அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ சின்னம், கொள்கைகள் இதெல்லாம் வந்து எப்போ வெளியிட போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. இதுக்கு மேலே அவர் வரமாட்டார் வரமாட்டார்னு சொல்கிறது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குமா?
இல்லைங்க, கட்சி எலெக்ஷன் நிற்கிறது தாங்க கட்சி. கட்சி அறிவிச்சுட்டு வீட்டை மூட்டை கட்டி வச்சுக்கிறதுக்கா பேர கட்சி.
இல்லை, அதான் 2026 சொல்லிட்டாங்களே.
இல்லை, 26 31 இன்னும் 2 வருஷம் என்ன வேலை? ஒரு வேலை இல்லையே. மக்கள் அது வரைக்கும் கஷ்டப்பட மாட்டானா? மக்கள் அது வரைக்கும் தேனாரும் பாலாறும் ஓடிடுமா? அது வரைக்கும் பிஜேபி ஆட்சியில் இருக்கலாமா? திமுக ஆட்சியில் இருக்காமா? அப்போது ஒரு மனுஷன் பசியில் சாக போகும்போது உணவு கொடுக்கறது உபகாரமா? நீ நான் 2 நாள் கழித்து சாப்பாடு போட்டதாலும் வர்றேன், நீ அது வரைக்கும் பட்டினியாக கடை அப்படின்னு சொல்லுவது உபகாரமா? சொல்லுங்கள். பசி தண்ணி வர நாக்கு வறண்டு போச்சு, தண்ணி கொடுக்குறவன் உபகார சாமியா? இல்லைப்பா நான் போய் தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வர்றேன், இந்த தண்ணியை நான் குடிச்சுக்கணும்னு சொல்கிறவன் உபகாரம் பண்ணுறவனா? மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவன் தானாடா விட்டாலும் சதையாடுகிறவன் தான் தலைவன். மக்களோட மக்களாக நிற்கிறவன் தான் தலைவன். 2 வருஷம் தள்ளி போடுகிறவன் நல்ல தலைவனாக இருக்க முடியாது. ரஜினி இப்படித்தான்
இல்லை சார், இப்போ நீங்கள் இந்த 2 வருஷம் தள்ளி போகிறத அவங்க பிளான் பண்ணுறதை இப்படி நீங்கள் சொல்லும் பொழுது, இங்கே பெரிய பெரிய கட்சிகளே தங்களுடைய தேர்தலுக்கான பணிகளை ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே ஆரம்பிக்கிறாங்களே. பெரிய பெரிய கட்சிகளே ஆரம்பிக்கும் போது இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிற விஜய் ஏன் இதை பண்ணக்கூடாது?
இல்லை, பெரிய கட்சியெல்லாம் களத்தில் நின்றுட்டே இருக்கான். ஒன்றிய செயல், நகர செயல், வட்டம், மாவட்டம் எல்லாம் மக்களோட மக்களாக போராடுறான், ஆர்ப்பாட்டம் பண்ணுறான், உண்ணாவிரதம், ஊர்வலம், மாநாடு, கத்திரிக்காய் போயிட்டே இருக்கான். அவன் கட்சி பணியெல்லாம் தொய்வே கிடையாது. கட்சி பணி தொய்வே கிடையாது. எல்லாரும் அரசியல் ரீதியான நடவடிக்கையில் தொடர்ந்துட்டே இருக்கான். 2 வருஷம்லாம் ஒத்தியே வைக்கிறது இல்லை. 2 வருஷம் ஒத்தி வச்சு அது கட்சி இல்லை, அது ஒரு கம்பெனி, அது ஒரு கார்பரேட். மக்கள் பிரச்சனை என்பது தினம் தினம் இருக்குது. தினம் தினம் அறிக்கை விட்டா பிரச்சனை முடிஞ்சிருமா? அவனுக்கு போராட வேண்டாமா? மக்கள் பிரச்சனை என்பது நிமிஷத்துக்கு நிமிஷம் சந்திக்கிறான்.
நிமிடத்து நிமிடம் விலைவாசி ஏறுது, மதவாதத்தால் பாதிக்கப்படுறான், ஆளுங்கட்சியால் பாதிக்கப்படுறான். கிளாம்பாக்கத்திலேருந்து கோயம்பேடு வர்றதுக்கு சென்னை சேர்ந்த வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை 3 பேர் கஷ்டப்படுறான். திருவள்ளூர் மக்கள் கஷ்டப்படுறான், அரக்கோணம் மக்கள் கஷ்டப்படுறான். இதுக்கெல்லாம் அறிக்கை கொடுக்கணும், களத்துக்கு போகணும். அவன் தான் தலைவனே தவிர பிரச்சனையெல்லாம் வச்சுக்கங்க, நான் 2 வருஷம் கழித்து வர்றேன், 2 வருஷம் கழிச்சு இவர் வர்றாரா இல்லை வேற எவனா தலைவன் வந்தாடுறான்னு தெரியாது. விஜயுடைய இடத்தை நிரப்புவதற்கு இன்னொரு விஜய் வரமாட்டான்னு சொல்ல முடியாது. காலம் தினம் தினம் தலைவனை உருவாக்கிட்டே இருக்கு, தினம் தினம் பிரச்சனையை உருவாக்கிட்டே இருக்கு. ஆக விஜயை பொறுத்தவரை விஜய் நீங்கள் ஒரு திரைப்பட படத்தை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும், அதுக்கு எத்தனை கோடி ரூபாய் விளம்பரம் பண்ணணும், அது எப்படி ஒயிட்டில் எவ்வளோ வாங்குறது, கருப்பில் எவ்வளோ வாங்குறது, இதுக்கான திட்டமிடல் ஆட்கள் தான் விஜய்கிட்ட இருக்கான். அவன் தான் இப்போ அந்த சொல்லி கொடுக்குறான். இது அரசியலுக்கு படம் எடுத்து படம் ஓடுமே தவிர பணம் வருமே தவிர மக்கள் உன்னை நாடி வரமாட்டாங்க. ஏன்? நீ மக்களோடு நின்று 2 வருஷம் நின்று உன்னுடைய தியாகத்தை, உன்னுடைய நேர்மையை, உன்னுடைய போராட்ட குணத்தை நிரூபிச்சாதான் 2 வருஷம் கழிச்சு ஓட்டு போடுவான். 2 வருஷம் கழிச்சே ஓட்டு போடுவான்.
எஸ், அதுக்காக தானே இந்த ஸ்டெப்பை எடுத்து வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், 2 வருஷம் கழிச்சு எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு மக்கள்கிட்ட போகிறதா ஸ்டெப்புங்கிறதே தப்பு. மக்களோட நீங்கள் போராளிங்கிறவன் யாரு? போராளிங்கிறவன் மக்களை பாதுகாக்கிறவன் தான் போராளி. 2 வருஷத்துக்கு என்னங்க என்ன வேலை இருக்கு? இந்தியா முழுக்க கட்சி நடத்த போறியா? இல்லை
இல்லை, இப்போ ரீசெண்டாகவே ஒரு மக்களை சந்திக்கிறது, அவங்களுக்கான உதவிகளை செய்கிறது, இப்போ தூத்துக்குடியில் போய் கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக நின்று ஆறுதல் சொல்லி உதவிகள் பண்ணிட்டு வந்தது, இந்த மாதிரி ப்ராசஸ் எல்லாம் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போ அதெல்லாம் நீங்கள் ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க, கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறீங்க?
இல்லை, அது சினிமா நடிகை படம் ஓடுறதுக்காக செய்கிற வேலைன்னு மக்கள் நம்புகிறான். மக்கள் நீங்கள் இப்போ புது பிரச்சனை எவ்வளவோ பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைக்கான எத்தனை மாநாடு நடத்தியிருக்க, எத்தனை போராட்டம் நடத்தியிருக்க, எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்க? ஜெயலலிதா நடத்தாத ஆர்ப்பாட்டமா? கருணாநிதி ஆட்சிக்கு வரும்போது கருணாநிதி நடத்தாத ஆர்ப்பாட்டமா? அண்ணா நடத்தாத ஆர்ப்பாட்டமா? எவ்வளோ பெரிய அரசியல் பேசக்கூடிய அண்ணா எத்தனை வருஷம் போராடினார்? கட்சி ஆரம்பிக்கப்பட்ட காலம் 1949, ஆட்சிக்கு வரும்போது எவ்வளவு? 67. எத்தனை வருஷம்? 49, 59, 67, 17, 18 வருஷம் அண்ணாவுடைய தம்பிகள் நீங்கள் ஊர் ஊருக்கு எத்தனை சிறைச்சாலை, எத்தனை தண்டவாளம், எத்தனை போராட்டம். அதுதான் திமுகவை ஆட்சியில் அமர்த்துது. அப்போ எத்தனை எம்ஜிஆர், அப்போ கருணாநிதி மாதிரி எத்தனை எம்ஜிஆர் கட்சியில் இருந்தாங்க.
ஓகே சார், இப்போது 2 வருஷம் வந்து அதற்கான பணிகள் மக்களோட மக்களாக நின்று நம்பிக்கைகளை சம்பாதித்து இப்போ 2026 அவங்க போட்டியிடும் பட்சத்தில் எத்தகைய தாக்கத்தை ஒரு வாக்கு வங்கி ரீதியாக நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க? ஃபர்ஸ்ட்டு தனித்து போட்டியிடுவார்கள் நினைக்கிறீங்களா, இல்லை கூட்டணி வச்சு போட்டியிடுவார்களா? அவங்களுடைய நோக்கம் எதை நோக்கி இருக்கும், எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துவார்கள் 2026 உங்களோட பார்வையில்?
கட்சியை ஆரம்பிக்க மாட்டார். நான் சொல்கிறேன், இது ஏமாற்றுவதற்கான வேலை. கட்சி ஆரம்பிக்கவே மாட்டார். உணர்ச்சி வசப்படுறவன், கோவப்படுறவன் உடனே அரையிறவன் தான் கோபப்படுறவன்.
சார், கட்சி தான் பதிவு பண்ணுறாங்க, பேரும் பதிவு பண்ணிட்டாங்க.
இல்லை, பதிவு பதிவு பண்ணி வச்சிருக்காரு,
இப்போ பேரும் அறிவிச்சிட்டாங்க.
எல்லாம் அறிவிச்சிருவார் சார், பதிவு பண்ணிடுவார் சார். 26ல் எலெக்ஷன் சந்திக்கவே மாட்டார். அடித்து சொல்கிறேன். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவருக்கு நீங்கள் கட்சியை ஆரம்பிப்பதை விட ஆரம்பிக்காமல் இருப்பதற்கு தான் யோசனை அதிகமாக இருக்குது. யோசனை அதிகமாக இருக்குது. நீங்கள் எம்ஜிஆர் வர்றப்ப எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆகாமல் இருந்தானா ஒரு 1000 படம் நடிச்சிருப்பார். ஏன் என்ன பண்ண தூக்கி போட்டு வந்தார். அப்போது இந்த மக்கள் தலைவர் என்பவர் மக்களோடு மக்களாக நிற்கணும். மக்களோடு நிற்பதற்கு காலம், நேரம், இடம், பொருள் பார்க்குறவன் தலைவன் அல்ல. உலகத்தில் தலைவன் பூரா போராட்ட காலத்தில் தான் உருவாகிறான். உலக புரட்சி எடுத்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் பிரபார் எப்படி உருவானான்? சிங்களம் போட்டு வெளு வெளு வெளுக்கிறான் தமிழனை, அடித்து துவக்கிறான், வெட்டுறான், குத்துறான், தமிழர் கறி கிடைக்குங்கிறான். அதில் தான் தலைவன் உருவாரான். நான் இப்போல்லாம் போராட மாட்டேன், நான் ஒரு 4-5 வருஷம் கழிச்சு தான் போராடுவேன்னா இனம் அழிஞ்சு போயிருக்கும். இப்போவே தமிழ்நாட்டை பொறுத்தவரை திராவிட இயக்கத்திலிருந்து எப்படியா தப்பிக்க முடியுமான்னு மக்கள் பார்க்குறான். டெல்லியில் மதவாதம், கார்கே சொல்கிறாரு, இந்த தடவை பிஜேபி வந்தால் இனிமேல் எலெக்ஷனே வராதுங்கிறார். அப்போ எவ்வளோ அபாயம் இருக்குது? திமுக அண்ணா திமுக ரெண்டும் நீங்கள் ஊழல் கட்சி. நீங்கள் அண்ணாமலை ஃபைல்ஸ் 4லேருந்து ஃபைல்ஸ் 5க்கு போயிட்டார், ஊழல். இப்படி அரசியல் வந்து பரபரப்பாக இருக்குது தமிழ்நாட்டில். அரசியல் கடுமையாக பரபரப்பாக இருக்குது. அப்போது நான் 2 வருஷம் ஓய்வு எடுப்பேன், 2 வருஷம் கழித்து நான் அரசியலை கணிச்சிட்டு தான் வருவாங்கிறது ஏமாற்றுத்தனம், போலித்தனம், இது முழுக்க மோசடித்தனமே தவிர நீங்கள் காலம் தான் அரசியலில் மக்கள் பசி, பஞ்சம், பட்டினி எல்லாம் டாஸ்மார்க் கடையில் கிடக்கிறான். 50 லட்சம் பேர் நேரடியாக டாஸ்மார்க்கில் கிடக்கிறான். கல்வியே இல்லை, கல்வி பூரா மத்திய பட்டியலுக்கு போயிருக்கு, நீட்டு படிக்கவே முடியல, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. 2 வருஷம் நான் ஓய்வு எடுக்கிறேன்னா, 2 வருஷம் அனலிஸ்ட் என்னையா பண்ண போகிற? இவ்வளோ காலம் பண்ணாத இனிமேல் பண்ண போகிற? 49 வருஷமா உனக்கு தெரியாத அரசியல் நீ 51 வயசுல தெரிய போகுது. யாரை ஏமாற்றுற, நீ மோசடி பண்ணுற? மக்கள் வந்து செத்துட்டு இருக்கான், போராடிட்டு இருக்கான், நிறைய பிரச்சனை, தினம் தினம் பிரச்சனை, கிராமத்திலிருந்து நகரம் வரைக்கும் பிரச்சனை. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது. நாடாளுமன்ற தேர்தல் என்பது நீங்கள் மதவாதத்துக்கும் எதிரான ஒரு பெரிய போராட்டம். ராமர் கோயில், பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, சிறுபான்மை மக்கள் பூரா பயந்து கிடக்கிறான். என்ஆர்சி, சிஐஏ நம்மளெல்லாம் நாடற்றவனாகிருப்பான், பாகிஸ்தான் போக சொல்கிறானா, சிறுபான்மை மக்கள் பூரா பயந்து கிடக்கிறான். இதெல்லாம் அரசியல் இல்லையா? 2 வருஷம் நீ என்ன பண்ண போற?
பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி, வணக்கம்.